ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது நேற்று நைட்டு உள்ள வீடியோ. மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். டிஃபனுக்கு மாவு காலி ஆகிடுச்சுன்ட்டு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாச்சு. ஃபைவ் டென்னுக்கு எந்திரிச்சோடனே எப்பவும் போல் மாவு வந்து புளிச்சிருந்துச்சு. நேற்று அரைச்சி வச்ச மாவு அதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், சாதத்துக்கு களைஞ்சி வச்சுட்டு சாம்பார் தான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்னும், அதனால் சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கனால வந்து ஈஸியாகவும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் சாம்பாருக்கு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பருப்பு வேக வச்சு சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. அப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் பொரியல் வந்து கேரட்டும் அவரைக்காவும், சட்னி வந்து புதினா சட்னி. அதுக்காக அது ரெண்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவரைக்காய் பொரியலுக்கு வெங்காயம் வதங்கிட்டுருக்கு, இங்கே புதினா சட்னியை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறமேட்டு தான் நான் தக்காளி சேர்ப்பேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒத்தடுப்பு இருக்குன்னு சொன்னால அங்கே போய் இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்துட்டேன். அது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும் இட்லி அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தக்காளி சேர்த்து புளி சேர்த்து கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ரொம்ப வதக்க வேண்டாம், புதினா சட்னியோட டேஸ்ட் வந்து மாறிடும். லைட்டாக வதங்கினா போதும். ரெண்டுத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் தக்காளி சேர்த்துருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அவரைக்காய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கீழே பிடிச்சிக்கும். அதனால் வந்து லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். சண்டே ரேஷன் போயிருந்தேன், அங்கே தான் வந்து சீரகமும் பெருங்காயமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் இன்றைக்கி எந்த பொரியல் பண்ணாலும் நான் வந்து சீரகம் சேர்க்காம இருக்க மாட்டேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து சீரகம் சேர்த்து பொரியல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் சட்னி ரெடி ஆகணுன்னா அந்த பக்கம் சாம்பாருக்கு தாளித்து விட்டுட்டேன். இட்லியும் ரெடி ஆகிடுச்சு, இறக்கி வச்சாச்சு. ஏன்னா மாமா தானே ஆறு மணிக்கு போவாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஏழு மணிக்கு போவாங்க. பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவு, அதனால் வந்து அவளுக்கு லேட்டாக சா டிஃபன் கொடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி ரசம் இல்லாதனால ஸ்பைசி மோர். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சிம்பிளான சமையலாக இருந்தாலும் டேஸ்ட்டான சமையல். சாம்பார், காராமணிக்காய் முருங்கைக்காய் போட்டு சூப்பரான சாம்பார், புதினா சட்னி, கேரட் அவரைக்காய் பொரியல், இட்லி, சாதம், ஸ்பைசி மோர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.